இன்று கருப்புவிலில் என துவங்கும் திருப்பழனி திருப்புகழை பதிவு செய்கிறோம். நாரதர் சிவபெருமானிடம் ஞான பழத்தை கொடுக்க, அந்த பழத்தை பெறுவதற்காக முருகப்பெருமான் மயில் மீது உலகத்தை வலம் வருகிறார். அதற்குள் தாய் தந்தையர்தானே உலகம் என்று சொல்லி விநாயகப் பெருமான் தாய் தந்தையரை வணங்கி அந்த பழத்தை பெற்றுக்கொள்கிறார். திரும்பி வந்த முருகப்பெருமான் அதைக் கண்டு கோபித்து பழனிமலைக்கு சென்றார் என்று புராணம் சொல்லுகிறது. அந்த நிகழ்ச்சியை புடவிக் கணிதுகள் எனும் பாடலில் செம்பொற்கிரியை தனிவலம் வர அரண் அந்த பலனை கரிமுகன் வசம் அருளும் பொற்பதனாலே பரன் வெட்கிட உள மிகவும் வெகுண்டு அக்கனியை தரவில்லையென பழனி சிவகிரிதனில் உரை வந்த பெருமாளே என்று கூறுகிறார். பழனிமலை இங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனிமலையையும் இடும்பமலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. அருணகிரிநாத பெருமான் இந்த பழனி தலத்தை திரு ஆவினன்குடி, பழனி, பழனி சிவகிரி என்று குறிப்பிட்டு பாடிய நூறு பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி என்பவை. பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டுமே உபயோகப்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதமாகும். அது கிடைப்பது மிக புண்ணியம். இன்று பதிவாகும் பாடலில் ருத்ரமூர்த்தியும் விளக்கம் பெற வேண்டி எனக்கு உபதேசித்தருளுக என்று உன்னை அணுகி கேட்க நீ அவருக்கு ரகசிய பிரணவப் பொருளை உபதேசித்தாய். மனம் ஒருமை அடைதலில் விருப்பம் கொள்ளும் எண்ணம் என் மனதிலே உண்டாகும்படி உனது திருவுள்ளத்தில் நினைத்து அருள் செய்து உன்னை புகழ்ந்து பாடும் என்னை நிகரில்லாத புலவனாகும் வகையை உன்னுடைய திருவுருளால் நான் பெற அந்த ரகசிய பொருளை எனக்கு என்று உணர்த்தி அருள்வாய் என்று வேண்டுகிறார். திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் மிடிப்பகைமை ஜெயித்தருளும் இசைப்பிரிய திருத்த மாதவர் புகழ் குருநாதா. திருப்புகழை உரைப்பவர்களுடைய, அதாவது திருப்புகழுக்கு உரை சொல்பவர்களுடைய, படிப்பவர்களுடைய, திருப்புகழை ராக தாளமின்றி படிப்பவர்கள் என்று கொள்ளலாம். திருநெல்வேலி மாவட்டத்தில் படிப்பது என்றால் பாடுவது என்று பொருள். எனவே திருப்புகழை பாடுபவர்களுடைய வறுமையையும் பகைமையையும் தொலைத்து வெற்றி தந்தருளும் இசைப்பிரியனே, ஒழுக்கமுடைய சிறந்த தவத்தினர் போகின்ற குருநாதனே என்கிறார். வேல் வகுப்பில் சொல்வார், மயில் நடத்தும் குகன் வேல் சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கீழும் அறத்தினிலே காணும் என்று பாடலை மூன்று மூன்று வரிகளாக அச்சடித்துள்ளோம். ஒவ்வொரு மூன்றாவது வரியையும் ஒன்றாக்கினால் ஒரு பாடல் வரும். அது கரந்துரை பாடல் என்று சொல்வோம்.
கருப்புவிலில் மருப்பகழி தனைய கடைக்கனொடு சிரித்தழகு கருத்தினால் விரகு மடமாதர்.
சாதாரண.
ஒரு படுதல் விருப்புடைமை மனத்தில் வர நினைத்தருளி உனை புகழும் எனை புகழ் ஒரு வகை அருளாலே. திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் பிணை பகமையை தருளும் இசைக்கிரி திருத்த மாதவர் புகழ் குருநாதா. திருப்புகழை உரைப்பவர்கள் படிப்பவர்கள் பிணை பகமையை தருளும் இசைப்பிரி திருத்த மாதவர் புகழ் குருநாதா.
சிலை குறைவர் இலை குடியில் புகை கழக முகில் புடைத திருப்பழனி மலைக்குள் உரை திருக்கை வேலழகிய பெருமாளே. உருத்திரனும் விருத்தி பெற அனுக்கிரகி எனக் குறுகி உரைத்த மறையடுத்த பொருள் உணர்த்து நாளடி மயம் உடையேனோ. சிலை குறைவர் இலை குறையில் புகை கழக முகில் புடைத திருப்பழனி மலைக்குள் உரை திருக்கை வேலழகிய பெருமாளே.
திருப்பழனி மலைக்குள் உறை திருக்கைவேல் அழகிய பெருமாளுக்கு.